வர 16ஆம் தேதி, அதாவது நாளை மறுநாள் வந்து திருப்பதியில ரத சப்தமி கொண்டாடுறாங்க அப்படிங்கிற நியூஸ் வந்து நம்ம பார்த்தோம். இந்த ரத சப்தமி அப்படின்னா என்ன அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். ஏன் இந்த டாபிக் எடுத்து அதுவும் வந்து வீடியோவா இது வரைக்கும் ஃபேஸ் வந்து நிறைய பிளாக் போட்டிருக்கோம், எல்லாம் போட்டிருக்கோம். ஆனா ஏன் இப்ப வந்து இதை பத்தி பேசுறோம் அப்படின்னா, எவ்வளவு நாள் தான் நம்மளும் வேற எதையோ பேசிக்கிட்டு சும்மா ஜாலியா பேச ஆரம்பிக்கலாமே அப்படின்றதா இந்த வீடியோ நம்ம வந்து ஒவ்வொரு கதையா எடுத்து பேச போறோம். இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் டாபிக்கா, அதாவது என்னோட இதுல ஃபர்ஸ்ட் டாபிக்கா நான் என்ன பேச போறேன்னா ரத சப்தமி. இந்த ரத சப்தமியை கேட்டோடனே எங்க வீட்டுல இருக்கவங்க என்ன கேட்டாங்கன்னா, ஒரு இப்படி விளையாட்டா கேட்பாங்களா, ரதம்னா என்ன தேரு, சப்தமினா என்ன ஏழு, ஏழு தேர் வருமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்ப இவ்வளவு நாள் நிறைய பேருக்கு இந்த ரத சப்தமி அப்படின்னா என்னன்னே தெரியாது, எனக்கும் தெரியாம தான் நான் இருந்தேன். சரி, இந்த ரத சப்தமி அப்படின்னா என்ன அப்படின்னு புராண கதையோட நம்ம பார்க்கலாம். ரத சப்தமி எப்படி தோன்றுச்சு, இந்த ரத சப்தமியா நம்ம என்ன பண்றாங்க அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்குவோம். பீஷ்மர் வந்து சிகண்டினி, அதாவது சிகண்டினி வந்து பீஷ்மரை கொல்றதுக்காகவே பிறந்தவர். கடைசி நேரத்துல சிகண்டியா மாறி பீஷ்மர் முன்னாடி போய் நிற்கவும் பீஷ்மர் என்ன பண்றாருன்னா அவருடைய ஆயுதங்கள் எல்லாத்தையும் திறந்து எந்த ஒரு ஆயுதமுமே இல்லாம இருக்கிறாரு. அப்ப சிகண்டிக்கு பின்னாடி இருந்த அர்ஜுனன் 1000 அம்புகளால, 1000 அதற்கு மேலேயே கூட சொல்லலாம், அம்பு படுக்கையில படுக்க வச்சிடுறாரு. இந்த நேரத்துல என்ன நடக்குதுன்னா, பீஷ்மருக்கு ஒரு வரம் உண்டு. பீஷ்மர் எப்ப நினைக்கிறாரோ அப்பதான் அவருடைய மரணம் நிகழும். அவர் விரும்புற நேரத்துலதான் அவருடைய மரணம் நிகழணும் அப்படிங்கிற ஒரு வரத்தை அவர் வாங்கி வச்சிருந்தாரு. அது எப்படி வாங்கினாருங்கிறத அடுத்தடுத்த பதிவுல நம்ம பார்க்கலாம். இப்ப அந்த வரத்தை வாங்கி வச்சிருக்கிறாரு. அம்பு படுக்கையில இருக்கிற பீஷ்மர் என்ன பண்றாருன்னா, அவர் நினைச்ச நேரத்துல அவர் சாகணும்ல, ஆனா அவர் நினைச்ச நேரம் வந்துருச்சு, ஆனா அவருடைய உயிர் பிரியல. என்னடா நம்ம நினைச்ச நேரம் வந்துருச்சு, இந்த நேரத்துல நம்ம உயிர் போயிருக்கணுமே, ஏன் இன்னும் போகலன்னு அவருக்கு ஒரு பெரிய கேள்வி. அப்பனா நம்ம ஏதோ ஒரு பாவம் பண்ணிருக்கோம், அதனாலதான் நம்மளுடைய உயிர் போகல அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாரு. அப்ப அந்த வழியா போன வேத வியாசர் அவரை கூப்பிடுறாரு. நான் நினைச்ச நேரத்துல என்னுடைய உயிர் போகணுங்கிறதுதான் என்னுடைய வரம், ஆனா அந்த நேரமே தாண்டிடுச்சு, ஆனா இன்னமும் ஏன் என்னுடைய உயிர் போகல அப்படின்னு சொல்லி வேதவியாசரை கூப்பிட்டு கேட்கிறாரு. உடனே வேதவியாசர் சொல்றாரு, அப்பா நீ செய்த பாவங்கள் வந்து உன்னுடைய உயிர் போகாம தடுக்குது, அந்த பாவங்களை நீ அழித்தால்தான் நீ வந்து உன்னுடைய உயிர் போகும் அப்படிங்கிறத சொல்றாரு. நான் என்ன பாவம் பண்ணேன், நான் ஒரு பாவமே பண்ணலையே. எப்போதுமே தப்பு பண்ணவங்களுக்கு தெரியாது இல்லையா அவங்க என்ன தப்பு செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு. அப்பதான் வேதவியாசர் சொல்றாரு, நீ தப்பு பண்ணுங்கிறது அவசியம் கிடையாது, தப்பு பண்றவங்க நீ தடுக்காம வேடிக்கை பார்த்தாலும் அது தப்பு தப்பு தான், அது குற்றம் தான், அது பாவம் தான் அப்படிங்கிறாரு. என்ன சொல்றீங்க அப்படின்னா நான் என்ன செஞ்சேன் அப்படின்னு சொல்லி கேட்டேன்.
இப்போ உன் கையில பலம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. இருக்கு. உன்னுடைய புஜம், அதாவது தோள்பட்டைகள்ல உன்னுடைய பலம் இருக்கா? இருக்கு. என்ன வந்து உன்னால நல்லா பார்க்க முடியுதா? பார்க்க முடியுது. நான் சொல்றத உன்னால கேட்க முடியுதா? கேட்க முடியுது. எல்லா சக்தியும் உன்கிட்ட இருக்குல்ல. அன்னைக்கு துரியோதனனுடைய அவையில துச்சாதனன் திரௌபதியோட துயில் உரியும் போது அவளை மானபங்கம் படுத்தும் போது நீ என்ன பண்ணிக்கிட்டு இருந்த? உன்னால அன்னைக்கு அவனை தட்டி கேட்டிருக்க முடியும். நீ பெரிய ஒரு பொறுப்புல இருந்த, அவனை என்ன வேணாலும் நீ செஞ்சிருக்கலாம். ஆனா நீ ஒண்ணுமே செய்யல. அவ செய்யறதெல்லாம் வேடிக்கை மட்டும்தான் பார்த்த, அது தப்புன்னு சொல்லல. ஆனா நீ என்ன பண்ணிட்டு இருந்த? வேடிக்கை தான் பார்த்துட்டு இருந்த. அதனாலதான் உன்னுடைய பாவம்னால உன்னுடைய உயிர் போகல அப்படின்னு சொல்றாரு. இந்த நேரத்துல பீஷ்மருக்கு அவர் செஞ்ச தப்பு புரிஞ்சிருச்சு. உடனே மன்னிப்பு கேட்கிறாரு. நான் செஞ்சது தப்புதான், இப்ப நான் அதுக்கு என்ன பண்றது? சூரியன் வந்து என்னுடைய கண் கால் எல்லாத்தையும் எரிக்கணும். என் உடம்புல என்னென்ன பாகங்கள் எல்லாம் தவறு இழைச்சிச்சோ அந்த அந்த பாகங்களை சூரியன் சுட்டு எரிச்சு கொளுத்தட்டும் அப்படின்னு சொல்றாரு. அப்படியெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது, அதுக்கு ஒரு வழி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வேதவியாசர் வேக வேகமா போய் எருக்கம் இலை இருக்கு இல்லையா, எருக்க இலைய எடுத்துட்டு வர்றாரு. இந்த எருக்க இலைய என்ன சக்தினா, அந்த எருக்க இலைய சூரியனுக்கு ஈக்குவலான சக்தி அந்த எருக்க இலைக்கு இருக்கு. அதனாலதான் இந்த எருக்க இலைக்கு அர்க்க பத்திரம் அப்படிங்கிறது பேரு. சூரியனுக்கு இணையான சக்தி அந்த எருக்க இலையில இருக்கு. அதனால நீ பாவம் செய்த இடங்கள், அதாவது நீ வந்து அந்த துரியோதனனுடைய அவையில துச்சாதனன் பாஞ்சாலுடைய துயில் உரியும் போது நீ பார்த்துட்டு இருந்த உன்னுடைய கண், அதே மாதிரி அந்த விஷயத்த பார்த்தோம் நீ எந்த ஒரு சண்டையோ எதுவுமே பண்ணாம வில்லெடுக்காம இருந்த உன்னுடைய கை, புஜங்கள், அப்புறம் உன்னுடைய தலைப்பகுதி, கால் பகுதி பார்த்துட்டு உட்கார்ந்து தானே இருந்த, அதனால உன்னுடைய கால் பகுதி எல்லா இடத்துலயும் இந்த எருக்க இலைய நான் வைக்க போறேன் அப்படிங்கிறாரு. அவருடைய தலைப்பகுதி, அதே மாதிரி தோள்பட்டை, அவருடைய கைகள், கால்கள் அப்படின்னு எல்லா இடத்துலயும் கண், முக்கியமா கண். ஏன்னா அந்த துயில் உரியும் போது பார்த்துக்கிட்டு தானே இருந்தார், யாரையும் தடுக்கல இல்லையா, அதனால அவருடைய கண் எல்லா இடத்துலயும் எருக்கம் இலைய வச்சு அவர் வந்து மந்திரம் சொல்றாரு. மந்திரம் சொன்னோடனே பீஷ்மருடைய பாவங்கள் அனைத்துமே போய் அவர் உயிர் துறையுது. அதே விதத்துல வேதவியாசர் என்ன சொல்றாருன்னா, நீ எப்போ நீ செய்த குற்றங்கள் பாவம் அப்படிங்கிறத உணர்றியோ அப்பயே உன்னுடைய பாவங்கள் நீக்கப்பட்டுருச்சு. நீ எப்போ உணர்ந்தியோ அப்பயே நீ செய்த பாவங்கள் எல்லாம் போயிடுச்சு. இருந்தாலும் இந்த சாஸ்திரங்கள் செய்யும்போது முற்றிலுமா போயிடும் அப்படிங்கிறத செஞ்சு அவருடைய உயிரும் பிரிஞ்சிச்சு. இந்த தருணத்துலதான் யுதிஷ்டிரன், அதாவது தர்மனுக்கு ஒரு கேள்வி வருது. பீஷ்மருக்கு பிள்ளைங்க வாரிசு அப்படிங்கிறது யாருமே இல்லை, அப்ப இவருக்கு யார் நேர்த்தார் கடன், அதாவது பித்ரு கடன் யார் செய்வா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு வேதவியாசர் சொல்றாரு, பீஷ்மர் அவர் செய்து கொடுத்த சத்தியத்தின்படி தர்மத்தின் வழி நடந்தாரு. அவருடைய காலங்கள் எல்லாமே அவருடைய நல்லதுங்கள் எல்லாம் தர்மத்தின் வழியில நடந்ததுனால இந்த உலகமே அவருக்கு பித்ருக்கடன் செய்யும் அப்படிங்கிறாரு. என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த ரத சப்தமியான இன்றைய நாள்ல நம்ம அதே மாதிரி, அதாவது பீஷ்மருக்கு செஞ்ச மாதிரி எருக்கம் இலைய தலை, கண் பகுதி, தோள்பட்டை, இரண்டு கைகள், கால்கள் இங்க வச்சு சூரிய உதயத்தின் போது நம்ம தலைக்கு குளிக்கும் போது நாம் இந்த பிறவியில் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கி நமக்கு நல்ல ஒரு முன்னேற்றம், கோடி புண்ணியங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்றாங்க. இந்த ரத சப்தமியான இன்றைய தினத்துக்கு இதுதான் அர்த்தம். அது மட்டும் இல்லாம இன்னொரு அர்த்தமும் இருக்கு. ரதம் அப்படிங்கிறது தேரு. யாருடைய தேரு அப்படின்னா சூரிய பகவானுடைய தேர். சப்தமி அப்படின்னா 7. சப்தமி, அஷ்டமி, நவமி, 7, 8, 9 இதுதான். அப்போ 7 அப்படிங்கிறது சூரியனுடைய தேரில் பூட்டப்பட்ட 7 குதிரைகள். இந்த 7 அப்படிங்கிறது எதை குறிக்குதுன்னா வாரங்கள், 7 நாட்கள், 7 வண்ணங்கள் இவற்றை குறிக்குது. அந்த தேர்ல உள்ள சக்கரங்கள் 12. இந்த 12 பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு மாதம், அதாவது மேச ராசியில ஆரம்பிச்சு மீன ராசி வரைக்கும் இருக்கிற ராசிகளை தான் அந்த சூரிய பகவானுடைய ரத சக்கரங்கள் குறிப்பிடுது அப்படிங்கிறத சொல்றாங்க. பீஷ்மருடைய இன்னும் நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய கதைகள் இன்னும் ஏராளமா இருக்கு. அதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா அடுத்தடுத்த கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. பீஷ்மருடைய முழு கதை. அது மட்டும் இல்லாம இந்த மகாபாரதத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருவருக்குமே ஒவ்வொரு முன் ஜென்மங்கள்ங்கிறது இருக்கு. ஏன் நமக்கு கூட இருந்திருக்கலாம், நமக்கு அது தெரியாது இல்லையா? அவர்களுடைய முன் ஜென்மங்கள் பத்தின பல கதைகளை அடுத்தடுத்து நம்ம பார்ப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரிஷபா. விடைபெறுவது நான் உங்கள் ரிஷபா.